அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சரண்யா மேம் இருக்காங்க. மேமோட வயசு பாத்தீங்கன்னா நாற்பது வயசு ஆகுது. அவங்களுக்கு முன் பல்லு மிஸ்ஸிங் இருந்தது, கடவா பல்லு இல்லாம இருந்தது, மத்த பல்லு அவங்களுக்கு ஆடிட்டு இருந்தது. இந்த மாதிரி கண்டிஷன் நம்ம கிட்ட வந்தாங்க. அவங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது போன் ரொம்பவே குறைவா இருந்தது. அப்போ அவங்களுக்கு வந்து ஃபுல் மவுத் டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் சொல்லியிருந்தோம். டைட்டானியம் பாரு அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ண சொன்னோம். ஏன்னா அவங்களுக்கு போன் குறைவா இருந்ததுனால இம்ப்ளான்ட் பண்ணிட்டு அஞ்சாறு நாள்ல அவங்களுக்கு பல்லும் கொடுத்துட்டோம். அவங்க ஊருக்கு போயிட்டு செக்கப்புக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. வாங்க, அவங்கள ட்ரீட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுவாங்க. ப்ளீஸ் சொல்லுங்க.
வணக்கம் மேம். நான் கடலூர்ல இருந்து வந்திருக்கேன். எனக்கு வயது நாற்பது. என் பேர் சரண்யா. எப்படின்னா நான் பதினஞ்சு வயசுல இருந்து இந்த வலியால ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தேன். அது எப்படியே ஒரு ஒரு பல்லு எனக்கு கரெக்டான கைடன்ஸ் கிடைக்கல. ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு டாக்டர்கிட்டையும் போய் போயிட்டு என் பல்லு போனது தான் இதாச்சு தவிர இதால அப்புறம் நடுவில் என்னால சாப்பிட முடியலன்ற மாதிரி நானே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஒரு பிரிக்கவோ ஒரு வெளியே எடுத்து போகும்போது ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு கேட்கும்போது சரி இம்ப்ளான்ட் வந்திருக்கேன்ட்டு அதுவும் நான் கடலூர்ல போய் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, த்ரீ மந்த் ஆகும் உங்களுக்கு ஒன்று ஒன்று வைக்கவும் அப்படின்ட்டாங்க. என்னடா இவ்வளோ கேட்குறாங்க, அமௌண்ட்டும் அதே மாதிரி கேட்டாங்க, ஃபைவ் லேக் ஃபிஃப்டி கிட்ட கேட்டாங்க. இப்போ கேட்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது சரி சடனாக தான் மேமோட வீடியோ வந்தது. அது காட் கிரேஸா இருக்கு, என்னோட லக்கான்னு கூட எனக்கு தெரியாது, அது கடவுளோட இதுதான் நான் சொல்லுவேன். அப்படி வந்த உடனே உடனே என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி நீங்க எனக்கு தயவுசெய்து அந்த அவங்க கிட்ட பேசுங்கன்னு சொன்னேன். உடனே அவரும் ஃபோன் போட்டு கேட்டாங்க. அப்புறம் மேம் உடனே எங்களுக்கு டீட்டெயில் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே சரி நம் வாங்க நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நாங்க. சரி வந்துருந்தாங்க. நான் அடுத்த நாள் வந்து வெனஸ்டே வந்து பார்த்தோம். உடனே அவங்க சொன்னது எங்களுக்கு அப்ரோச் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் கொஞ்சம் பயந்தேன், நான் இருக்கிறதே ரொம்ப கிள்ளையில இருந்து அந்த ஊசியை குத்தி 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 பயந்துட்டு இருந்தேன். சரி என்னதான் சரி போவோன்ட்டு அவங்க சொன்னாங்க, பெயினே இருக்காதுமா போமான்னாங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி ஃபைவ் ஹவர்ஸ்ல எனக்கு ஃபைவ் ஹவர்ஸ் ஆச்சு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சது. ஃபுல் அண்ட் ஃபுல் பெயினே இல்லாம, அந்த சும்மா அதிர்வு தான் இருந்தது தவிர பெயினே இல்லாம எனக்கு சூப்பரா பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு உண்மையாவே அங்க இருக்கிறவங்க டாக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks சொல்லணும். அதே மாதிரி அங்க போனோடனே எல்லா பிள்ளைங்களும் கூப்பிடுற விதம் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்குது. நம்ம என்னதான் வழியில இது இருந்தாலும் சரி அந்த பிள்ளைங்க இப்படி பண்ணுதே அப்படின்ற மாதிரி நம்ம இதா இருக்கு. ஆனா அவங்க என்கிட்ட பட்ட கஷ்டம் ஆ காட்டுமா ஆ காட்டுமா ஆ காட்டுமா, டாக்டரே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு ஆ காட்டுமா. அதுதான் நான் செஞ்சது இது பண்ணேன். மற்றபடி எல்லாமே நல்லா பாத்துக்கிட்டாங்க, நல்லா சூப்பரா இருக்கு. அதனால யாரா இருந்தாலும் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தயவுசெய்து வந்து வந்து பாருங்க, உங்களுக்கு எப்படி தோணும். அவங்க சொன்னாவே பண்ணிக்கணும்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்கு. பல்ல தயவுசெய்து காப்பாத்திக்கங்க. என் அனுபவத்துல சொல்றேன்.
உங்களுக்கு அப்போ இருந்த பல்லுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு எப்படி மேம் இருக்கு?
நான் உண்மையா எனக்கு கடிக்கவே வராது. பல்லு இல்லாதனால என்னால எதுவும் கடிக்க முடியாது. இப்ப எனக்கு அப்படி எதுவுமே இல்லை. அவங்க ஆனா சொல்றாங்க சாப்பிடுங்கன்ட்டு. இப்ப நாலு பக்கமும் எப்படி சொல்றது, ஒரு சின்ன பிள்ளை வந்து புதுசா சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஹாப்பியா சாப்பிடுறேன். சிரிக்கிறதே எனக்கே ஆசையா இருக்கு. எல்லாரும் எங்க பசங்க, அண்ணன் பசங்க எல்லாருமே என்ன சிரின்னு சொல்லும் போது எனக்கு இன்னும் புதுசா பிறந்து வளர்ந்த மாதிரி இருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு மேம். அதுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி மேம். ஆக்சுவலா உங்களுக்கு நைட் கார்டு போட்டு கொடுத்துருக்கோம். ஏன் அப்படி கொடுத்தோம்னா, இதனால பல்லு இல்லாம நீங்க வெயிட் பண்ணீங்க இல்லையா, இப்போ உங்களுக்கே தெரியாது கடிமானம் இல்ல, நைட்ல கடிப்பீங்க.
ஆ
அதனாலதான் நைட் கார்டு கொடுத்துருக்கோம்.
ம்
கண்டிப்பா அந்த நைட் கார்டு மட்டும் நீங்க போட்டுங்க.
கண்டிப்பா மேம்.
அது போட்டுட்டு நீங்க அப்புறமா காலையில எடுத்துட்டு நீங்க எடுத்துடலாம், சரிங்களா?
எஸ் ஆ மேம், சொன்ன மாதிரி தான் மேம். டாக்டர் ரெண்டு பசங்க சொன்னாங்க, அதே மாதிரி தான் மேம் ஃபாலோ பண்றேன்.
ம், ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ma'am. Thank you ma'am.
Thanks ma'am.
Thank thank you thank you.
உங்களுக்கு தான் மேம் thanks சொல்றேன்.